உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ எம்என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு வந்துட்டு இப்படி செகண்ட் ஃபேமிலி அப்படின்னு கொண்டு வந்தது வந்துட்டு ஒரு நிறைய பேருக்கு ஷாக்கிங் இருந்தாலும் ஒரு சிலருக்கு இது வந்து இப்போ போரிங்கான ட்ராக்காக போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரியான டவுட்ஸ் வருது இல்லையா? ஸோ அந்த இடத்துல எது நடந்தாலும் அங்கே விஜய் காவேரி இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு சின்ன ஹோப் நமக்கு கொடுத்துட்டு தான் இருக்குது. பட் இப்போ வந்துட்டு அந்த எம்என் டீம்லேருந்து வெளியாகி இருக்கக்கூடிய அந்த ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட், அந்த ஃபோட்டோஸ் அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரொம்பவும் அதிர்ச்சியான ஒரு விஷயம் அங்கே நடந்திருக்கு. ஸோ அந்த ஒரு அதிர்ச்சி நடந்திருக்கு, அதுக்கு பின்னாடி இவங்க தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சின்ன க்ளூ கிடைக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து துடுப்பு சீட்டாக இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நம்மளுடைய குமரனுடைய அம்மா. அவங்க வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தினால தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு ஓ இப்படியும் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த யோசனையே வருது. ஏன்னா இந்த இடத்துல வந்துட்டு மொத்த ஃபேமிலியுமே வந்துட்டு நம்பவே ஆரம்பிச்சிட்டாங்க. சாரதாமாக்கு வந்துட்டு ரொம்பவும் கோவத்தில் சந்தானம் அவர்களுடைய ஃபோட்டோவை போட்டு கீழே உடச்சி ஸோ அந்த மாதிரியான ஒரு ஹைப்பருக்கே அவங்க போயிட்டு பாவம் பாட்டியை கூட பயங்கரமாக திட்டிட்டாங்க. அப்போ இந்த விஷயம்லாம் உங்களுக்கும் தெரியுமா, என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்கீங்க, நான் எப்படியெல்லாம் இருந்தேன், அப்போது இனிமேல் வந்து ஊரை பொறுத்த வரைக்கும் சந்தானத்துக்கு ரெண்டு பொண்டாட்டின்னு தானே சொல்லுவாங்க, அப்போ அந்த ரெண்டில் ஒன்றா நான், இந்த வயசில் எனக்கு இந்த அவமானம்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்பவும் பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இப்படி வீட்டில் இந்த கலவரம்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அவங்க ஃபோட்டோ போட்டு உடைக்கும் போதுமே பாட்டிக்கு கோவம் வருது. அவங்க வந்துட்டு என்ன சாரதா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, ஏன் ஃபோட்டோ போட்டு உடைக்கும் போதே உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருதா, இந்த ஃபோட்டோ என்ன நம்ம வீட்டில் மட்டுமா இருக்குது, அதோ வெளியே நிற்கிறாளே அவள் வீட்லேயும் தானே இருக்கு, இது இல்லாமல் இன்னும் யார் யார் வீட்டில் இந்த ஆள் ஃபோட்டோவாக தொங்கிட்டு இருக்காரோன்னு தெரியலையே, அப்புறம் எதுக்கு நான் வச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மட்டும் உங்களுக்கு கோவம் வருதான்னு சொல்லி அவங்க பயங்கரமாக கத்துறாங்க. இருந்தாலும் அவங்க வந்துட்டு வயசானவங்களா இருக்காங்களே அப்படிங்கிறனால வேகமாக வந்து விஜயும் நிவனும் அப்படியே வந்துட்டு வாங்க பாட்டி அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கவங்கள அவங்க அந்த சைடு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ வெளியில் வந்துட்டு அவங்க உட்காந்துட்டு இருக்கும்போது பார்த்தா பாட்டியே ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, இங்கே எங்கடி இருக்க, நீ கொஞ்சம் சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் அம்மா கிட்ட வந்துட்டு இதை மட்டும் சொல்லிடுறாங்க. ஏம்மா என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது நீ முதல்ல கிளம்பி வாடி அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு வச்சிடுறாங்க. ஸோ அவங்களும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பி வீட்டுக்கு வரும்போது பார்த்தா வெளியில் வந்துட்டு மூணு பேரும் அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சைடு வந்துட்டு என்ட்ரன்ஸ் கிட்டேயே வந்துட்டு விஜய், நிவன், பாட்டி மூணு பேருமே உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க அங்கேருந்து வரும்போதுமே யாரோ புதுசாக வந்திருக்காங்களே யார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அவங்க உள்ளே வராங்க. வந்துட்டு விஜய் கிட்ட பார்த்துட்டு, என்ன தம்பி புதுசாக அவங்க யாரோ வந்திருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களா, எங்களையோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடத்துல விஜய்க்கு ஒரு மாதிரி ஆகுது. எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இல்லை நாங்கள் கூட்டிகிட்டு வரல, நீங்கள் முதல்ல உள்ளே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே போய் பார்த்தா ஃபோட்டோலாம் கீழே உடஞ்சி கிடக்குது, இவங்கெல்லாம் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகுது. ஏ என்ன அண்ணன் ஃபோட்டோ உடஞ்சி கிடக்கு, யார் இதை உடச்சுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ம் அவங்க அப்படியே கோவத்தில் உட்காந்துருக்கதை பார்த்துட்டு, மதனி ஒன்றை தான் கேட்டுட்டு இருக்கேன், எதுக்கு ஃபோட்டோலாம் அப்படி உடச்சி கிடக்குது, நீ இப்படி அழுதுட்டு உட்காந்துருக்க, என்ன தான் நடந்துச்சு, யாராவது சொல்லுங்கள், வெளியில் உட்காந்துட்டு இருக்காங்களே அவங்க யார், நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சாரதா அம்மாவுக்கு கோவம் வந்துடுது. ஓ நாங்கள் இது வரைக்கும் அவளை பார்த்ததே இல்லை, ஆனால் உனக்கு மட்டும் பார்த்த மாதிரி தோணுதா, அப்போ நீயும் இதில் கூட்டா உன் அண்ணனுக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்பவும் டென்ஷனாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ எடுத்தோடனே டென்ஷனாக பேசுகிறனால குமரனோட அம்மாவுக்கு ஒரு நிமிஷம் எதுவுமே புரியல, என்னதான் நடந்துச்சுன்னு ஒரு நிமிஷம் யாராவது சொல்கிறீங்களா, அவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு தானே நான் சொன்னேன், நான் என்ன எங்கள் அண்ணனுக்கு துணையாக இருந்தேன், என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலையே, எதுக்கு இந்த ஃபோட்டோலாம் உடஞ்சி கிடக்கு அப்படின்னு சொல்லும்போது இப்போ காவேரி எடுத்து சொல்கிறாங்க.
அத்தை நிஜமாவே சொல்லு, அவங்கள நீ எங்கேயாவது பார்த்துருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்டி, எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்குது, யார் அவ அப்படின்னு கேட்குறாங்க. ஆ, உன் அண்ணனுக்கு பொண்டாட்டியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது, எங்கள் அண்ணனோட பொண்டாட்டியா, என்னடி சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. அப்படி தான் அத்தை வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. வீடு விற்கிற விஷயமா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலான்னு சொல்லி நாங்கள் கிளம்பணும் காலையில். பார்த்தா இந்த குடும்பம் திடீர்னு வந்து கத்தார்லேருந்து வந்திருக்கேன், எங்களுக்கு வந்துட்டு இவர் தான் புருஷன், இவர் தான் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. பத்தாததுக்கு சொத்துல வேற பங்கு வேணுமா அப்படிங்கிறாங்க. அது எப்படி பத்து சொத்துல பங்கு கொடுக்க முடியும், எங்கேருந்து வந்திருக்கா இவ, கத்தார்லேருந்து வந்தேன் அப்படின்னா அவள் அங்கே தான் இருந்தாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆ, அதெல்லாம் உங்கள் அண்ணங்காரன் நல்ல ஆதாரம் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் போயிருக்கான். இருபத்தஞ்சு வருஷமாக அவ கூட வாழ்ந்திருக்கான். முழு பூசணிக்காயை சோத்துல மறைச்ச மாதிரி என்கிட்ட வந்து இப்படி ஒரு நாடகத்தை ஆடிட்டான்ல, அதனால தான் அவன் வந்து இப்படி செத்து போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமா ஒரு சைடு திட்டுறாங்க. இங்கே பாரு மதனி, உண்மை என்னன்னு தெரியாம தயவு செஞ்சு என் அண்ணனை இந்த மாதிரிலாம் பழி சொல்லாத அப்படிங்கிறாங்க. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் இன்னும் நான் பழி சொல்லக்கூடாதுன்னு நீ சொல்றியா? உன் அண்ணனை என்னை விட வேற யாராவது பார்த்துக்க முடியுமா, நீயே சொல்லு அப்படிங்கிறாங்க. எனக்கு அதுதானே ஆச்சரியமா இருக்கு, எவ்வளோ ஒருத்தி வந்து சொன்னானா நீ எப்படி அதை நம்புற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவள் வச்சிருக்கிறது எல்லாத்தையும் போய் பாரு, இங்கே நம்ம கிட்ட சொன்னது என்ன, வீடு இருக்குது தோட்டம் இருந்துச்சுங்கிறத மட்டும்தானே நம்மளுக்கு தெரியும். ஆனால் அவள் புதுசாக இப்போ எஸ்டேட் ஒன்று அவர் வாங்கியிருந்தாராம், அதோட பத்திரத்தையும் தூக்கிட்டு வந்து நிற்கிறா. அப்படி ஒரு எஸ்டேட் உங்கள் அண்ணங்காரன் வாங்கியிருக்காங்கிறது உனக்கு முதல்ல தெரியுமா, இல்லை நம்மளுக்கு தான் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எஸ்டேட் வாங்கினானா அந்த விஷயம்லாம் தெரியாதே அப்படிங்கிறாங்க. ஆ, உனக்கே இப்படி இருக்கே, அப்போ கட்டின பொண்டாட்டி எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை, இது எங்கேயோ இடிக்குது, இவளை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன், நான் எங்கே கத்தாருக்கெல்லாம் போனேன், இவ கத்தாரில் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே, இவளை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன், இங்கே தான் பார்த்துருக்கேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் கேள்விப்பட்டுட்டு இவர் விஜயுமே வந்துட்டு யோசிக்கிறாரு, நிஜமாவே அவங்கள நீங்கள் எங்கேயோ பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. உன்னை ஆமாம் தம்பி, எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் நல்லா யோசிச்சு மட்டும் சொல்லுங்கள், எங்கே பார்த்தீங்கிறது மட்டும் தெரிஞ்சால் போதும். நிஜமாவே வந்துட்டு மாமா அந்த மாதிரி பண்ணியிருக்காரா? ஏன்னா நீங்கள் எல்லாம் பேசுகிறத வச்சு பார்க்கும்போது இந்த மனுஷன் வந்து இப்படி பண்ணியிருப்பாராங்கிறது சந்தேகமாக தான் இருக்குது, அதனால கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தம்பி, யார் என்ன சொன்னாலும் சரி, எங்கள் அண்ணன் அந்த மாதிரி ஆளே கிடையாது, எங்கள் அம்மா எங்களை அப்படி வளர்க்கவும் கிடையாது, அது எப்படி எங்கள் அண்ணன் அப்படி பண்ணியிருப்பான், யாரோ வந்து இந்த மாதிரி வந்துட்டு நாடகம் போட்டுட்ருக்குங்க, ஒரு நிமிஷம் இருங்க யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அவங்க போயிட்டு யாருக்கோ ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி பேசிட்டு வந்துட்டு, தம்பி கிடச்சிருச்சு தம்பி, அவள் அந்த பக்கத்தில் இருக்க தாண்டிக்குடியில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாண்டிக்குடியிலையா, யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஆமாம், என் புருஷனோட ஊர் தானே அதை தாண்டிக்குடி, அங்கே நான் போகும்போது இவளை நிறையா வாட்டி நான் பார்த்துருக்கேன், அந்த பார்த்த ஞாபகத்தில் தான் வந்துட்டு நான் சொல்கிறேன் இவளை பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு, இவ கத்தாரெலாம் கிடையாது, இந்த தாண்டிக்குடியில் இருக்கவ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு நல்லா தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தம்பி அது என் புருஷன் ஊருப்பா, நான் போயிட்டு வரும்போது நான் பார்க்க மாட்டேனா, எனக்கு நல்லா தெரியும்பா அப்படிங்கிறாங்க. உடனே நிவனும் விஜயும் என்ன சொல்கிறாங்க, சரி ஓகே, நீங்கள் இப்போ வந்துட்டு வெளியில் உங்ககிட்ட யாருமே எதுவுமே காட்டிக்க வேண்டாம், நம்ம எல்லாமே சைலண்ட்டாக இருந்து தான் காரியத்தை சாதிக்கணும், அதனால அம்மா நீங்கள் கொஞ்சம் எங்கள் கூட வரீங்களா, வந்து நம்ம அந்த ஊருக்கு போவோம், அங்கே போயிட்டு நம்ம என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வரலாம், வரீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. தாராளமாக வரேன் தம்பி, என் அண்ணனுக்கே வந்துட்டு இப்படி ஒரு பழியை சொல்லியிருக்கா, அவளை உண்டு இல்லைன்னு நான் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. சரிங்கம்மா, எதுவாக இருந்தாலும் நம்ம பொறுமையாக உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு நம்ம பேசணும். இப்போ போய் பேசணும்னா அவங்க வந்துட்டு அவங்க கிட்ட இருக்க ஆதாரத்தை வச்சு மட்டும்தான் பேசிட்டு இருக்காங்க, நம்ம கிட்ட எந்த ஆதாரமும் இல்லைல்ல அவங்கள பற்றி, அதனால வாங்க நம்ம போய் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அங்கே திரும்ப கிளம்பி போகிறாங்க. அவங்க ஊருக்கு போய் அங்கே விசாரிக்கும் போது பார்த்தா அந்த அம்மா வந்துட்டு தாண்டிக்குடியில தான் வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து புருஷன் இறந்து போயிட்டாங்க, பிள்ளைங்களும் யாரும் கிடையாது. ஸோ அவங்க வந்துட்டு தான் இந்த மாதிரி வேலையை பார்த்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருது. அதே அந்த கோவத்தோடய வீட்டுக்கு வராங்க. வரும்போதுமே குமரனோட அம்மா அவங்கள பார்த்து முறைச்சிக்கிட்டே வராங்க. இவங்க எந்திரிச்சு நின்றுட்டு, என்ன மதனி நல்லா இருக்கீங்களா, மா முறைச்சிக்கிட்டே போறீங்களே அப்படிங்கிறாங்க. மதனிக்கு தான் நீனா வாயை உடச்சிருவேன், யாருக்கு யாரடி மதனி, எங்கள் அண்ணனுக்கு நீ பொண்டாட்டியா, இரு உன்னை வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உள்ளே போகிறாங்க. அப்போவே முத்துமலருக்கு வந்து ஒரு மாதிரி முகம் ஆகுது, என்னடா இவங்க இப்படி சொல்லிட்டு போகிறாங்களேங்கிற மாதிரி இருக்காங்க. உடனே அந்த பையன், அம்மா விடுமா, இவங்கெல்லாம் நல்லா பேசுவாங்கன்னு நினச்சா நம்ம இங்கே வந்தோம், நமக்கு தேவை சொத்து, நமக்கான உரிமை கிடைச்சா போதும், நீ இதெல்லாம் கண்டுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்லிடுறான். இதையும் விஜய் கவனிச்சுக்கிட்டே உள்ளே போகிறாரு. ஸோ உள்ளே போன உடனே அவர் எல்லார்கிட்டையும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து தாண்டிக்குடியில் தான் இவங்க இருக்காங்க, இவங்களுக்கு புருஷன் கிடையாது, பிள்ளைங்க இல்லை, அவர் இறந்து போயிட்டாராம் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் கேதர் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த இடத்துல இப்போ கங்காக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னதான் இருந்தாலும் எங்கள் அப்பா மேலே இப்படி ஒரு பழி அந்த பொம்பளை போடுமா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் கங்கா கங்கா கத்தாதீங்க, அமைதியாக இருங்க, நம்ம வந்து தெரியாத மாதிரியே மூவ் பண்ணி தான் அவங்கள வந்துட்டு நல்லா நம்ம வலைக்குள்ளே சிக்க வைக்கணும், அதனால அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அடுத்ததாக வந்து என்ன ஆகுதுன்னா, நிவினுக்கு காவேரிக்கு விஜய்க்கெலாம் வந்துட்டு ஒரு சந்தேகம் வர்றது என்னன்னா, கங்கா சொல்கிறாங்க, சரி இப்போ வந்துட்டு இவங்க வந்து எல்லா வேலையும் இங்கே பார்க்குறாங்கல்ல, நமக்கு என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத கரெக்டாக நம்ம ரிஜிஸ்டர் பண்ண போய் கிளம்ப போகிற டைமில் இவங்க வீட்டுக்குள்ளே வராங்க. அப்போ உள்ளூர்லேருந்து யாரோ ஒருத்தர் வந்து இவங்களுக்கு வந்து தகவல் சொல்கிறாங்கன்னு தானே அர்த்தம். வீடு விஷயமா வந்துட்டு வீடு விற்கிறீங்களா நிறைய பேர் வந்து கேட்டுட்டு போனாங்க. சரி இந்த விஷயம்லாம் அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது, அப்போ உள்ளூர்லேருந்து யாரோ ஒருத்தர் தகவல் சொல்லிட்டு தானே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல இவங்க மூணு பேரும் என்ன யோசிக்கிறாங்க, முதல்ல பசுபதி எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும், நிவன் முதல்ல பசுபதி எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி விஜய் சொன்ன உடனே நிவன் வந்து கண்டுபிடிக்கிறாரு. கேட்டு விசாரிக்கும் போது பார்த்தா பசுபதி வந்து இந்த ஊர்லேயே இல்லை, அவர் சென்னையில தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சென்னையில தான் இருக்காரு, அப்போ இங்கே இல்லை அப்படின்னா அவர் அங்கே இருந்துட்டே வேலை பார்க்குறாரா அப்படிங்கிற டவுட் இப்போ விஜய்க்கு வந்துடுது. ஸோ சென்னையில் இருக்க அவருக்கு வந்துட்டு இந்த விஷயம்லாம் போகுது அப்படின்னா அது யார் மூலமாக போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டே இருக்காரு. அந்த டைம் தான் பார்த்து கரெக்டாக தாத்தா கால் பண்ணுறாரு. ஸோ தாத்தா கால் பண்ணிட்டு, என்னப்பா விஜய் போன விஷயம்லாம் நல்லபடியாக முடிஞ்சா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, எங்க தாத்தா இங்கே செம பெரிய பிரச்சனை, யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்டெல்லாம் நடந்துட்டு இருக்கு தாத்தா அப்படின்னு சொல்றாரு. ஏன்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையும் விஜய் வந்து தாத்தா கிட்ட சொல்றாரு. என்னப்பா சொல்ற, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கா, அந்த மனுஷன் அப்படியெல்லாம் பண்ணுவாரா, வீட்டில் இருக்கவங்களாம் யாரும் அந்த மாதிரி அவரை நம்ப அப்படிலாம் பேசின மாதிரியே தெரியலையேப்பா, காவேரி அவங்க அப்பா அப்பான்னு தானேப்பா உயிரா இருப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் தாத்தா பெரிய பிரச்சனையே, அவ்வளோ நம்பிக்கையாக இருந்துட்டு இப்போ திடீர்னு இந்த குடும்பம் வந்து எல்லா ப்ரூஃபும் பக்காவாக வச்சிருக்காங்க தாத்தா, புதுசாக எஸ்டேட்லாம் வேற வச்சிருக்காரு அவருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது இவங்க குடும்பத்துக்கே தெரியல தாத்தா, எஸ்டேட் அவர் வாங்கின விஷயமே, இவங்க சொல்கிறதெல்லாம் எங்கேயோ இடிக்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு தான் இப்போ குமரன் அம்மா கூட போயிட்டு நாங்கள் கிளம்பி போய் விசாரிச்சுட்டு வந்தோம். அவங்களுக்கு வந்து இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்ததுன்னு சொன்னாங்க, அதனால போய் விசாரிச்சுட்டு வந்தோம் தாத்தா. அதே மாதிரி அந்த லேடி வந்துட்டு கத்தார்ல இருந்தெல்லாம் வரல, தாண்டிக்குடியில தான் இருக்காங்களாம் தாத்தா, இங்கே பக்கத்தில் அவங்க குமரன் அம்மாவோட அந்த கல்யாணம் பண்ண ஊரான் தாத்தா, குமரனோட அப்பா ஊர் அது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியாப்பா, அப்போ ஏதோ ஃப்ராடு கும்பல் தான்ப்பா அப்படின்றாங்க. அதெல்லாம் சரி தாத்தா, இப்போது பசுபதி வந்துட்டு சென்னையில் தான் இருக்கான்னு சொல்லிட்டு இங்கே இல்லை, அவன் சென்னையில் தான் இருக்கான்னு எங்களுக்கு நியூஸ் வந்துருச்சு. இப்போ சென்னையில் இருக்க அவனுக்கு நம்ம வீட்டிலேருந்து நாங்கள் கிளம்புன விஷயம் எப்படி தெரியும்? அப்போது இதில் அன்பு சம்மந்தப்பட்டிருக்காரா, உங்களுக்கு தெரியுமா, அவளோட ஆக்டிவிட்டீஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னப்பா விஜய், இந்த மாதிரி வேலையெல்லாம் அவர் இன்னும் பார்த்துட்டு தான் இருக்காரா அப்படிங்கிறாங்க. இல்லை தாத்தா, அவர் நமக்கு தெரியாமல் ஏதோ ஒன்று பண்ணிட்டு தான் தாத்தா இருக்காரு. நம்ம வீட்டில் அவர் இருக்காருன்னா சும்மாலாம் இல்லை, இன்னும் அவர் மாறவே இல்லை. சித்தி தான் ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி அவர் வந்து மாறிட்டார் விஜய்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் மாறவே இல்லை தாத்தா, அவரோட ஆக்டிவிட்டீஸே நல்லா தெரியுது. நான் வீட்டுக்கு வந்த அன்னைக்கே நான் கண்டுபிடிச்சிட்டேன் அதை. நான் வீட்டுக்கு வந்தோடனே இவன் வந்துட்டானா எதுக்குடா வந்தாங்கிற மாதிரி தான் அவரோட ரியாக்ஷனே இருந்துச்சு அப்படின்றாங்க. அதெல்லாம் சரிதான்ப்பா, அவர் மாறலை அப்படின்னாலும் அந்த வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறதெல்லாம் சரி, ஆனால் இன்னமும் பசுபதி கூட அவர் உறவுல தான் இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப்படி தாத்தா அப்படி இல்லாமல் இருக்க முடியும்? பையன் வந்துட்டு அங்கே தான் இருக்கான் அஜய், அப்புறம் எப்படி அவரை பகச்சிக்கிட்டு பண்ண முடியுமா அவரால்? ஏதாவது ஒன்று அவரை லாக் ஆகிருப்பாருன்னு நினைக்கிறேன் தாத்தா, அதனால கொஞ்சம் மட்டும் அவரை வாட்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா விஜய், நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் தாத்தா இந்த விஷயம் பாட்டிக்கு சித்திக்கெலாம் தெரிய வேண்டாம், நமக்குள்ளேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிப்பா விஜய், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எங்கே தாத்தா அவர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதோ ரூமில் தான்ப்பா இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க தாத்தா, கொஞ்சம் நீங்கள் எனக்கு வாட்ச் பண்ணிட்டு மட்டும் சொல்லுங்கள், இதுக்கு பின்னாடி அன்பு மட்டும் இருக்காருன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான் தாத்தா. எனக்கு இந்த குடும்பமே எப்படி வந்து கதறி அழுதுட்டு இருக்காங்க தெரியுமா, இதெல்லாம் என்ன சாதாரண இஷ்யூவா தாத்தா, எவ்வளோ பெரிய இது தெரியுமா அஃபென்ஸ் அப்படிங்கிறாங்க. உடனே புரியுதுப்பா புரியுதுப்பா விஜய், இப்படி அவர் பண்ணியிருந்தாருன்னா நானே வீட்டில் வைக்க மாட்டேன்ப்பா அப்படிங்கிறாங்க. நான் வரும்போது அந்த ஆள் என் மூஞ்சிலே முழிக்கக்கூடாது தாத்தா, அந்த மாதிரி அவர் பண்ணியிருந்தாருன்னு மட்டும் தெரிஞ்சுன்னா அவர் வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவர் கோவத்திலே பேசுகிறாரு. சரிப்பா இரு, நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ தாத்தா ஹாலில் உட்காந்துட்டு இருக்கும்போது பார்த்தா பாட்டி வராங்க. வந்து என்னங்க ஜூஸ் ஏதாவது போட்டு தரவா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேணாம் கல்யாணி, நீ உன் உடம்ப பார்த்துக்கோ, எனக்கு இப்போதைக்கு எதுவும் தேவையில்லை, கொஞ்சம் முன்னாடி தானே சாப்பிட்டேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தா அன்பு வேகமாக வந்து கிளம்பி வராரு. அப்போ வேகமாக கிளம்பி போகும்போது ராதா கேட்குறாங்க, எங்க எங்கங்க கிளம்பிட்டீங்க இந்த டைமில் அப்படின்னு கேட்குறாங்க. எங்கே போனாலும் உங்ககிட்ட சொல்லிட்டே இருக்கணுமா, ஒரு முக்கியமான வேலை விஷயமா வெளியே போகிறேன், மதியம் சாப்பாட்டுக்கு வந்தால் தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போகிறாரு. என்னம்மா ராதா, உன் புருஷன் எங்கே போகிறேன்னு கூட சொல்ல மாட்டாரா அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. என்னப்பா நான் சொல்கிறது, எப்போ பாரு இப்படியே தான் அவர்கிட்ட, எங்கே போகிறாரு எங்கே வராரு எதுவுமே தெரியல, எந்த வேலையும் இல்லைனாலும் ஏன் தான் இப்படி சுற்றிக்கிட்டே இருக்காரோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உள்ளே போயிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல தாத்தாக்கு டவுட் வந்துடுது. ஸோ தாத்தாவால் பின்னாடியே போய் ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கிறதுனால அவர் வந்துட்டு விஜய்க்கே கால் பண்ணி சொல்கிறாரு, இங்கே பாருப்பா, இந்த இப்போ தான் அவர் கிளம்பி வெளியே போகிறாரு, எங்கே போகிறாருன்னு கேட்டதுக்கு சொல்லலை பதில், ஆனால் எங்கேயோ கிளம்பி போகிறாருப்பா, அதை நான் வாட்ச் பண்ணுமே, என்னப்பா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. தாத்தா தாத்தா நீங்கள் போய் வெளியெல்லாம் அலைஞ்சிட்டு இருக்க வேண்டாம், நான் அதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. சரிப்பா ஆஃபீஸ்லேருந்து யாரையாவது கூட போய் அவரை நீ ஃபாலோ பண்ண சொல்லி, இப்போ தான் கிளம்பியிருக்காரு அப்படிங்கிறாங்க. சரிங்க தாத்தா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக ஆஃபீஸ்க்கு கால் பண்ணுறாரு. ஐயப்பன் அங்கே அவைலபிளாக இல்லை, அன்னைக்குன்னு லீவ் அப்படிங்கிறனால வேற ஒரு அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லிட்டு அவர் வந்து ஃபாலோ பண்ண சொல்கிறாரு. ஸோ ஃபாலோ பண்ணும்போது பார்த்தா கரெக்டாக இப்போ சென்னையில் ராகினி கூட அவர் இருக்கிற வீட்டுக்கு தான் வந்துட்டு அவர் போகிறாரு. அங்கே போயிட்டு அஜய் கிட்ட எல்லாம் பார்த்து பேசுகிறாரு. இவங்க எல்லாத்தையுமே வந்துட்டு ஓரமாக ஒளிஞ்சிருந்து எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அங்கே போய் பேசும்போதுமே வந்து இவங்க ரெண்டு பேரும் பார்த்தா பசுபதியும் அன்பும் வந்து ரொம்ப சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அவர் அப்படியே வீடியோ எடுக்கிறாரு. வீடியோ எடுத்துட்டு இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கிறத வச்சு என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தா, சூப்பராக அங்கே ஆட்டம் காட்டிட்டோம் சம்மந்தி, அங்கே போயிட்டு சும்மா குடும்பமே கதி கலங்கி நிற்குது. அது எப்படி இவன் புதுசாக வந்துட்டு அந்த வீட்டை விற்கிறாங்க அப்படின்னா விற்றுட்டு போக வேண்டியதானே, பொண்டாட்டி பேரில் தான் வாங்குவானா, நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேனா, என் பையனுக்கு ஒன்றுமே இல்லாமல் இவன் பாட்டுக்கு சொத்து மேலே சொத்து பொண்டாட்டிக்கு பொண்டாட்டி குடும்பத்துக்குன்னே செஞ்சுட்டே உட்காந்துருப்பான், என்னை பார்த்து அவனுக்கு என்ன எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்கிறாரு. நல்ல நேரத்தில் பார்த்து நீ எனக்கு தகவல் சொன்னையா அன்பு, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், இந்நேரம் ரிஜிஸ்ட்ரேஷனே முடிச்சிருப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியும் சொல்கிறாரு. ஸோ இவங்கெல்லாம் பேசி சிரிச்சிட்டு இருக்கதை வந்துட்டு அவர் அப்படியே வீடியோ எடுத்துடுறாரு. வீடியோ எடுத்துட்டு கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு வெளியில் அப்படி போகலான்னு சொல்லும்போது பூத்தொட்டியை தள்ளி விட்டுறாரு தெரியாமல். எல்லாரும் குடும்பமாக வந்து வெளியில் வந்து எட்டி பார்க்கும்போது பார்த்தா எங்கேயோ ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்காரு. பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதாவது தட்டி விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப உள்ளே போயிடுறாங்க. ஸோ இது அப்படியே நைஸாக வெளியே வந்துட்டு விஜய்க்கு இந்த வீடியோவை அனுப்பிடுறாரு. வீடியோவை பார்த்த உடனே இவங்க எல்லாருக்குமே ஷாக் ஆயிருது. இது காவேரி கிட்ட மட்டும் இவர் சொல்லிட்டு என்ன சொல்லிடுறாரு, காவேரி இந்த விஷயம் அத்தைக்கு தெரிய வேண்டாம், அத்தை தெரிஞ்சால் ரொம்பவும் கஷ்டப்படுவாங்க, இதில் நம்ம குடும்பத்திலேருந்து என் சித்தப்பா சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படிங்கும்போது எனக்கு வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது, நான் ஃபஸ்ட்டு இதை ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு அவரை ஒரு இது பண்ணிவிட்டு அத்தைக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, மாமா வந்துட்டு நல்லவரை தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் அத்தைக்கிட்ட பேசிக்கிறேன் அப்படிங்கும்போது காவேரி வந்து ஒரு மாதிரி முகத்தில் வச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஏய் என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க அப்படிங்கிறாங்க. என்ன எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரிலங்க, என்ன நினச்சாலே எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, எங்கள் அப்பாவை பற்றி யார் என்ன சொல்லியிருந்தாலும் உலகமே தப்பாக சொல்லியிருந்தாலும் நான் நம்பியிருக்கணும் இல்லைங்க, யாரோ ஏதோ வந்து சொன்னாங்கங்கிறதுக்காக நானும் எங்கள் அப்பாவை தப்பாக நினச்சி என்னென்னமோ பேசிட்டேன்ல அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு காவேரி, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒருத்தர் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லும்போது நம்ம என்ன பண்ண முடியும், நீயும் அந்த மாதிரி தான் நினச்சிருக்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நான் தப்பு நான் தப்பு நான் என்ன தான் நடந்திருந்தாலும் எங்கள் அப்பாவுக்கு நான் தான் உயிர், நான் போய் இப்படி நினச்சிருக்கலாமா, எங்கள் அப்பாவை நான் என்னென்னலாம் சொல்லி திட்டினேன், அந்தாள் இந்தாளுன்னெலாம் கூட உங்ககிட்ட சொல்லி திட்டினேன்ல அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு, அது ஒரு ஏதோ எமோஷ்னலாக நீ பேசிட்ட, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா, இப்போ தான் மாமா தப்பு பண்ணல, இவங்க தான் செட்டப் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுதுல்ல, நம்ம இதை பொறுமையாக ஹேண்டில் பண்ணலாம், நீ ஃப்ரீயாக விடு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ கொடைக்கானலில் அந்த ஷூட்டிங் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு இப்போ அடுத்ததாக வந்து எங்கே ஷூட் போயிட்டுருக்கு அப்படின்னா விஜயோட வீட்டில் தான் ஷூட் போயிட்டுருக்கு. அந்த இடத்துல வந்துட்டு சாரதாமா இருக்காங்க, கங்கா, காவேரி, அப்புறம் தாத்தா, அன்பு, அப்புறம் ராதாமா எல்லாருமே அந்த இடத்துல இருக்காங்க. ஒரு பரபரப்பான ஷூட்டிங் அப்படிங்கிற அப்டேட் தான் போட்டிருக்காங்களே. ஸோ அந்த இடத்துல வந்து இந்த விஷயம் தெரிஞ்சு அங்கே வந்து பயங்கரமான ஒரு பிரச்சனை தான் அங்கே நடக்குது விஜய்க்கும் அன்புக்கும் இடையில அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது பார்க்கும்போது. அதனால இதுக்கு பின்னாடி அன்பு தான் இருந்து இவ்வளோ வேலையும் பார்த்து பசுபதி கூட சேர்ந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ஓரளவு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அடுத்து வரப்போகிற கதைக்களம் அப்படிங்கும் அப்படிங்கிறதும் வந்துட்டு நம்ம விஜய் வீட்டில் கொஞ்சம் பரபரப்பாக தான் போக போகுது கொடைக்கானலுக்கு அப்புறமா. ஸோ அது எப்படி போகுது என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.